வணக்கம். இந்த கோலம் ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக போட்டுடலாம். எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி பூனைக்குட்டியெல்லாம் கூட இருந்ததுனால கொஞ்சம் போடுறது கஷ்டமாக தோணுச்சு. அந்த மூடி இருக்கும், வாட்டர் பாட்டில் மூடிலாம் இருக்கும்ல, அதாக இருந்தால் ஈஸியாக இழுத்து விட்டுருக்கலாம். அந்த பூனைக்குட்டி பாருங்க, கூட கூட வந்து எனக்கு போடுறதுக்கே விடலை. இதில் பாருங்க என்ன அட்டூழியம் பண்ணுதுங்க. போடுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். என்ன குட்டியூண்டு கோலம் தான், ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும் டெய்லி யூஸ் போடுறதுக்கு. இதில் வேறங்க கந்தசாமி ராமாத்தாலும் போட்டி போட்டுக்கிட்டு, கந்தசாமி ஒய்ஃபு வந்து சுப்பாத்தா வந்து போடுறேன்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது என்னாச்சு, ஒரு டைம் போட்டு அவங்களால முடியலன்னு விட்டுட்டாங்க. திரும்பவும் முடியும் போடு அப்படின்னு நான் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்தேன். கொடுக்கும்போது சரின்னு அவங்க தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ராமாத்தாவுக்கு எப்படியோ வந்து தகவல் கசிஞ்சிருச்சு, சுப்பாத்தா வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறா, கோலம் போட்டுட்டா நீ நான் ரொம்ப வின் பண்ணிடுவாங்க, நல்ல ஒரு பெரிய பேர் எடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்படி நான் இல்லாமல் இருந்தால் வந்து அவங்ககிட்ட சண்டை கட்டி அந்த கோலத்தை வாங்கி போட்டிருப்பா. அப்படி நான் இருந்ததுனால கப்பு சுப்புன்னு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்படி நான் கேட்டேன், என்னப்பா வந்திருக்கிறேன், என்ன விவரம் அப்படின்னேன். தண்ணி வேணுமா, எங்கள் வீட்டில் தண்ணி இல்லை அப்படின்னா. அப்படி ஏண்டி எங்களையெல்லாம் விட்டு போட்டு தான் நீ ஓடுன, இன்றைக்கி வந்து தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிற, ஓடி போயிரு முதல்ல அப்படின்ட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே பம்பிக்கிட்டு இருந்தா. அப்படி வேறு வழி இல்லை, சரி போயிட்டு போன்னு கொஞ்சம் தண்ணி கொடுத்து முடுக்கி விட்டு வந்துட்டேங்க. அதுக்குள்ளே அந்த பாருங்க கோலம் இந்த குஞ்சாமணி ராமா அந்த சுப்பாத்தா எல்லாம் சேர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. போட்டாங்க, நானும் பார்த்தேன். நானும் அப்பப்போ கொஞ்சம் கைடு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னமோ கொஞ்சம் பார்த்தா பொசுக்குன்னு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு நாங்களும் கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போடலாமே அப்படின்ட்டு நானாக போட்டுக்கிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் சரி நீங்கள் என்னமோ பண்ணிக்க அப்படின்ட்டு அவங்களும் அந்த பக்கம் போயிட்டாங்க. இது எனக்கு கோலம் போடுறோமா கும்மி அடிக்கிறோமான்னு எனக்கு தெரியல. ஏன் வந்து அந்த கோலத்துக்கிட்ட வந்து அத்தனை பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த பூனைக்குட்டி வந்து பண்ணுச்சுங்க பாரு, எனக்கு டார்ச்சர். என்னங்க அப்படிலாம் ஒரு டார்ச்சர் பண்ணுவாங்களா யாராவது? நானே அதை இப்போ தான் புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அது யார் இந்த சுப்பாத்தாக்கிட்ட தான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன், யார் வேறு யார் எனக்கு பழக்கி போட போகிறாங்க. அதில் பார்த்தா அவங்களுக்கு பெரிய பில்டப்லாம் வந்துடுது. ஏங்க ஒருத்தர் ஒன்று தெரியலேன்னு போய் கேட்டோம்னா, ஏன் கொய்யால எனக்கு தான் எல்லாம் தெரியும், உனக்கு என்ன பெரிய அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க, கெத்து காமிக்கிறாங்க. என்னால் முடியலைங்க இந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே. ஐயோ ஒரு வழி ஆயிடுச்சு. இனிமேல் கோலமும் வேண்டாம் என்ன ஒன்றும் வேண்டாம்னு முடிவு பண்ணிக்கிட்டுனுங்க. ஆனால் ஒன்று, வீட்டுக்கு முன்னாடி விடிய காலம் எந்திரிச்சதே ஃபஸ்ட்டு நீங்கள் சாணி இல்லாட்டியும் கூட மஞ்சள் தண்ணி தெளித்து ஒரு சின்ன ஒரு கோடு இழுத்து விட்டிங்கன்னா கூட அதுவும் வீட்டுக்கிட்ட வந்து ஒரு அழகாக கொடுக்கும். கோலம் லக்ஷ்மி தேவிக்கு உகந்தது. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டுக்கிட்ட கோலம் போடுங்கோ. இந்த மாதிரி அழகானது போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், பார்க்கக்கு கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். அந்த சாயந்தரம் வரைக்குமே அந்த மங்களகரமான ஒரு இது கிடைக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் கோலம் போடுங்கோ. நானும் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், அதே பார்த்து நீங்களும் போடுங்கோ. போட்டால் தானுங்க என்ன பண்ணுறது, கந்தசாமி ராமாத்தா கதையெல்லாம் பார்க்க முடியும்.
கோலம் போட்ட மாதிரியும் இருக்கணும், கந்தசாமி கதையை கேட்ட மாதிரியும் இருக்கணும். அந்த நிலைங்க. சரி பார்த்து எல்லாம் கோலம் போடுங்க. வீட்டில் வந்து கோலம் போடாமல் உட்காந்துக்காதீங்க. கோலம் போட்டிங்கன்னா மட்டும்தான் நல்லாயிருக்கும். இதென்னடா வம்பா போச்சு, இந்த பாட்டி வந்து இப்படி சொல்லுதுன்னா நினைக்கக்கூடாது. கோலம் போட்டு.